Thoothukudi துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு 18 காவல் அதிகாரிகளே பொறுப்பு என்று நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் கூறியுள்ளது. அவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆணையம் பரிந்துரைத்துள்ளது.
sterlite நிறுவனத்தை மூடக்கோரி thoothukudi யில் கடந்த 2018ஆம் ஆண்டில் தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வந்தன. போராட்டங்கள் 100வது நாளை எட்டியதையொட்டி thoothukudi யில் மே 22ஆம் தேதி ஆயிரக்கணக்கானோர் அமைதி பேரணி நடத்தினர். பேரணியில் சென்றவர்கள் ஆட்சியர் அலுவலகத்தை அடைந்தபோது வன்முறையில் ஈடுபட்டதாக கூறி அவர்கள் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 13 பேர் கொல்லப்பட்டனர், ஏராளமானோர் காயமடைந்தனர். நாடு தழுவிய அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த ஆணையம் 2018ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி தனது விசாரணையை தொடங்கியது. 4 ஆண்டுகள் தொடர்ச்சியாக நடைபெற்ற விசாரணை சில மாதங்களுக்கு முன்னர் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து விசாரணை அறிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் நீதிபதி அருணா ஜெகதீசன் குழு வழங்கியது. இந்த அறிக்கையில் போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது கொடூரமான செயல் என கூறப்பட்டுள்ளது. தப்பியோடிய போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் போராட்டக்காரர்களை கலைக்க வேண்டும் என்ற நோக்கமின்றி மறைவிடங்களில் இருந்து போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் கூறப்பட்டுள்ளது. பூங்காவிற்குள் மறைந்திருந்த போலீசார் போராட்டக்காரர்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் எங்கிருந்து துப்பாக்கி குண்டு வருகிறது என்பதை அறியாத மக்கள் தலைதெறிக்க அங்குமிங்குமாக ஓடியதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஜி சைலேஷ்குமார் யாதவ் உள்ளிட்ட 18 காவல் அதிகாரிகளே துப்பாக்கிச் சூட்டிற்கு பொறுப்பு என்றும் வரம்பை மீறிய அதிகாரிகள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அருணா ஜெகதீசன் ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. கலவரத்தை கையாளத் தவறிய அப்போதைய மாவட்ட ஆட்சியர் வெங்கடேஷ் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆணையம் பரிந்துரைத்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டிற்கு பயன்படுத்திய துப்பாக்கிகளை ஆய்வு செய்ததில் குருவிகளை சுட்டு வீழ்த்துவது போல் லாங் ரேஞ்ச் துப்பாக்கிகளை பயன்படுத்தியதும் உயிரிழந்தவர்களின் பிரேத பரிசோதனை அறிக்கையின்படி பின்னால் இருந்து சுடப்பட்டிருப்பதும் தெரியவந்துள்ளதாக அறிக்கையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கலவரத்தின் போது காவல்துறையின் நிலை ஆணைகள் பின்பற்றப்படவில்லை, கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக அரசு கூறிய விளக்கத்திற்கு ஆதாரங்கள் இல்லை என கூறப்பட்டுள்ளது.
ஒரு காவலரை தவிர காவல்துறையினர் யாரும் காயமடையவில்லை என்பதால் தற்காப்பிற்காக சுட்டதாக சொல்வதிலும் உண்மையில்லை. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட தகவலே காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தெரியாமல் வைக்கப்பட்டிருந்ததாகவும் உரிய உத்தரவுகள் இன்றியே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. கலவரம் வெடிக்கும் என்று முன்கூட்டியே உளவுத்துறை எச்சரித்த போதும் களத்தில் இருந்த அதிகாரிகள் முறையாக செயல்படவில்லை. போராட்டத்தில் சமூக விரோத சக்திகள் புகுந்துவிட்டதாக நடிகர் ரஜினிகாந்த் கூறியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்றும் அருணா ஜெகதீசன் ஆணையம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இலக்கியவாதியும் பேச்சாளருமான நெல்லைக்கண்ணன் மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழ்கடல் என்றழைக்கப்பட்ட நெல்லைக்கண்ணன் வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவால் காலமானார். நெல்லை டவுனில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவருடைய உடல் வைக்கப்பட்டுள்ளது. நெல்லைக்கண்ணனின் இறுதிச் சடங்கு வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. நெல்லைக்கண்ணன் மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் இலக்கிய உலகத்தினரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரபல பேச்சாளரும் முதுபெரும் தலைவர்களுடன் நெருங்கி பழகியவருமான தமிழ்கடல் நெல்லைக்கண்ணன் மறைவு வருத்தமளிப்பதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், நெல்லைக்கண்ணனை இழந்து தவிக்கும் குடும்பத்தினருக்கும் தமிழ் உலகினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். தமிழக அரசின் சார்பாக நெல்லைக்கண்ணன் மறைவுக்கு அமைச்சர்கள் KKSSR Ramachandran, RS Rajakannappan ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர்.
தமிழகத்தின் நல்ல மேடை பேச்சாளரும் தமிழ் இலக்கியவாதியும் நல்ல ஒரு தமிழ் சொற்பொழிவாளரும் மறைந்தது தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு என்பதை மாண்பு முதலமைச்சர் எங்களுக்கும் சொல்லி இங்கே அந்த குடும்பத்துக்கு அதை சொல்ல சொல்லியிருக்கிறார்கள்.
மறைந்த நெல்லைக்கண்ணன் உடலுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அஞ்சலி செலுத்தினார். நெல்லைக்கண்ணனின் மறைவு இலக்கிய உலகத்திற்கு பேரிழப்பு என வைகோ குறிப்பிட்டார். நெல்லைக்கண்ணனின் திடீர் மறைவு தனக்கு அதிர்ச்சி அளித்ததாகவும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தான் நேரில் அஞ்சலி செலுத்த உள்ளதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்தார்.
அவருடைய மறைவு மிகுந்த அதிர்ச்சியை கொடுத்தது. அவருடைய மறைவு இலக்கிய உலகத்துக்கு இழப்பு, சமய உலகத்துக்கு இழப்பு. பட்டிமன்றங்களுக்கு நடுவராகவும் இருப்பார், அணி தலைவராகவும் இருப்பார், சொற்பொழிவாளராகவும் இருப்பார். மணிக்கணக்கிலே சொற்பொழிவாற்றக்கூடிய ஆற்றல் உண்டு.
மிகுந்த அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் உள்ளாகி இருக்கிறேன். நாளை காலை விமானம் பிடித்து நான் நெல்லைக்கு செல்ல இருக்கிறேன். அவருடைய திருவுடலுக்கு மலர் வளையம் வைத்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்த இருக்கிறேன்.
நெல்லைக்கண்ணனின் நினைவாற்றல் அபரிமிதமானது என பேச்சாளர் பாரதி பாஸ்கரும், தமிழை படித்தவர்கள் வாழ்வில் ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியவர் நெல்லைக்கண்ணன் என்று பேச்சாளர் சுமதியும் புகழாரம் சூட்டியுள்ளனர்.
அவருடைய தமிழ் என்பது கேட்க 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 நம்மை கிறங்க வைக்கின்ற ஒரு தமிழ். அவரை போன்ற நினைவாற்றல் கொண்ட மற்ற தமிழ் அறிஞர்களை இனி பார்க்க முடியுமான்னு நம்ம சொல்ல முடியாது. அது கம்பராமாயணமாகட்டும், மகாகவி பாரதி ஆகட்டும், அது வில்லிபுத்தூரார் ஆகட்டும், அப்படியே வந்து கொட்டும் அவரிடம். அந்த கவிதைகள் எல்லாம் என்னை சொல் என்னை சொல் என்று அவரிடம் வந்து கெஞ்சுவது போல நமக்கு தோன்றும். அந்த அளவு ரொம்ப ரொம்ப தமிழிலே வல்லவர்.
தனிப்பட்ட முறையில் நெல்லைக்கண்ணன் ஐயா கிட்ட எனக்கு கிடைச்ச நம்பிக்கை என்னன்னா, தமிழ் படித்து பேச்ச தொழிலாக எடுத்தவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு நெல்லைக்கண்ணன் ஐயாவை பார்த்ததுக்கு அப்புறம்தான் வந்தது.
உடல்நலக்குறைவால் காலமான நெல்லை கண்ணன் தமிழ் மொழி மீது தனியா காதல் கொண்டவர்.
1945ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி திருநெல்வேலியில் பிறந்தார் நெல்லை கண்ணன். பிறந்த ஊரின் மீது கொண்ட பற்று காரணமாக தனது பெயருக்கு முன்னால் நெல்லை என்று தனது ஊர் பெயரை வைத்துக் கொண்டார். இலக்கியவாதியாகவும் பேச்சாளராகவும் புகழ்பெற்ற நெல்லை கண்ணன் 20க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியுள்ளார். குறுக்குத்துறை ரகசியங்கள், வடிவுடை காந்திமதி, காதல் செய்யாதவர்கள் கல்லறியுங்கள் போன்ற புத்தகங்கள் மிகவும் பிரபலமானவை. எழுத்துப் பணியுடன் பட்டிமன்றங்கள், கருத்தரங்கங்கள் என தமிழில் முழங்கி வந்தார். இலக்கிய பேச்சு என்றாலும் சரி, ஆன்மீக மேடை என்றாலும் சரி, நெல்லை கண்ணனின் பேச்சுக்கு தனி ரசிகர் பட்டாள. நெல்லை கண்ணன் அரசியலிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். காங்கிரஸ் கட்சியில் இணைந்து தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய அவர் பெருந்தலைவர் Kamarajar, G. K. Moopanar, Vazhapadi Ramamurthy, K. V. Thangabalu ஆகியோருடன் நெருக்கமாக இருந்தவர். 3 முறை தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலிலும் போட்டியிட்டுள்ளார். 1996ஆம் ஆண்டு தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் திமுக தலைவர் கருணாநிதியை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வி கண்டார். பின்னர் காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி அதிமுகவிற்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஓராண்டிற்குப் பிறகு மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். சில காலம் அரசியல் பேசாமல் மௌனம் காத்து வந்த நெல்லை கண்ணனை மீண்டும் அரசியல் பேச வைத்தது குடியுரிமை திருத்தச் சட்டம். திருத்தச் சட்டத்திற்கு எதிராக நெல்லையில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பேசிய நெல்லை கண்ணன் பிரதமர் மோடியையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் கடுமையாக தாக்கினார். அவரின் அந்த பேச்சு அவரை கைது வரை கொண்டு சென்றது.
2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அவர் 9 நாள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து சில காலமாக அரசியல் சார்ந்த நிகழ்வுகளில் பங்கேற்காமல் விலகியிருந்தார். பட்டிமன்ற பேச்சு மற்றும் சமய சொற்பொழிவுகளில் தீவிர கவனம் செலுத்தி வந்தார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவருக்கு காமராசர் விருது வழங்கியது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கையால் விருதை பெற்றுக்கொண்ட அவர் அரசியலில் தான் அனாதையாகிவிட்டதாக கண்ணீர் சிந்தினார்.
முதல்வரிடம் கைகூப்பி கேட்கிறேன், உங்கள் நீள்விழி பார்வையில் என்னையும் வைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு தேவைப்படுவேன்.
நெல்லை கண்ணன் தமிழுக்கு ஆற்றிய தொண்டை கௌரவிக்கும் விதமாக 2022ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசின் இளங்கோவடிகள் விருது வழங்கப்பட்டது.
சென்னை அரும்பாக்கத்தில் வங்கிக் கொள்ளையில் காவல் ஆய்வாளர் அமல்ராஜுக்கு தொடர்புள்ள நிலையில் அவரது மனைவியிடம் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அரும்பாக்கம் தனியார் வங்கி கிளையில் 32 கிலோ தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் நகைகள் அனைத்தும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த கொள்ளை வழக்கில் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் காவல் ஆய்வாளர் அமல்ராஜுக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. அவரது வீட்டிலிருந்து 3.5 கிலோ நகைகள் கைப்பற்றப்பட்ட நிலையில் அவரிடம் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் கொள்ளையர்களிடமிருந்து அவர் நகைகளை பெற்றது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் அமல்ராஜின் மனைவி இந்திராவிடமும் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். கொள்ளை கும்பலுக்கும் காவல் ஆய்வாளருக்கும் தொடர்பு ஏற்பட்டது எப்படி என்பது பற்றிய விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இதனிடையே அரும்பாக்கம் வங்கி நகை கொள்ளை வழக்கில் மேலும் ஒரு கொள்ளையரை போலீசார் கைது செய்தனர். கொள்ளை நிகழ்ந்த 24 மணி நேரத்தில் சந்தோஷ், பாலாஜி, செந்தில்குமாரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து கொள்ளைக்கு மூளையாக செயல்பட்ட கொரட்டூரைச் சேர்ந்த முருகன் என்பவர் கடந்த திங்கட்கிழமையும் சூர்யா என்பவரை செவ்வாய்க்கிழமை அன்றும் போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் இன்று செந்தில் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொள்ளையடிக்கப்பட்ட தங்க நகைகளை விற்பனை செய்வதற்கு செந்தில் உதவியதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுவரை கைது செய்யப்பட்ட 6 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர்.
புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்தில் குடியிருப்பு பகுதியில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் படகு மூலமாக பொதுமக்கள் மீட்கப்பட்டனர். மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் பெய்த கனமழையால் கிழக்கு கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் ஆந்திர மாநிலம் கோதாவரி ஆற்றங்கரையோரம் அமைந்திருக்கக்கூடிய புதுச்சேரியின் ஏனாம் பகுதியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இதனால் அங்குள்ள பாலயோகி நகர், குரு கிருஷ்ணாபுரம், ஐயன்னா நகர், ராஜீவ் நகர் ஆகிய பகுதிகளில் தாழ்வான இடங்களில் வெள்ளம் சூழ்ந்தது. அத்துடன் குடியிருப்புகளுக்குள் வெள்ள நீர் சூழ்ந்து குளம் போல் காட்சியளிப்பதால் பொதுமக்கள் வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டது. மேலும் உடைமைகள் அனைத்தும் இழந்து நிர்கதியாகினர்.
இந்நிலையில் ஒடிசா மாநிலத்திலும் கனமழையால் பல்வேறு மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குர்தா, பூரி, கட்டாக், ஜெகத்சிங்பூர், கேந்திரபாரா ஆகிய மாவட்டங்களால் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து வெள்ள பாதிப்புகளை வான்வழியாக முதலமைச்சர் நவீன் பட்நாயக் ஆய்வு செய்தார்.
இடைவேளைக்கு பிறகு செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.